வணக்கம் மக்களே. இன்றைக்கி Big boss seven என்னதான் கழுவி கழுவி ஊற்றினாலும் Maya பூர்ணிமா அடங்க மாட்டாங்க, விசித்ரா மேடமும் அடங்க மாட்டாங்க. டைட்டில் வின்னர் அதாவது வாங்கிட்டேன் அப்படின்னா அதில் எப்படி பீச் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி Big Boss வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை ஒவ்வொருத்தரும் அதை பற்றி பேசுகிறாங்க. அதில் பூர்ணிமா சொன்னது வந்து பிக் பாஸையே குறை சொல்கிறாங்க. Big Boss தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு இதாக சொல்கிறாங்க, நெகட்டிவாக சொல்கிறாங்க. அந்த நெகட்டிவ் வந்து தேவை தான் பிக் பாஸுக்கு. ஏன்னா நாங்கள்லாம் ஒவ்வொரு டைமும் வந்து சொல்லும் போது Big Boss வந்து இதை கண்டுக்கவே இல்லை. அதாவது பூர்ணிமா, Maya, நிக்சன் இவங்கெல்லாம் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொண்டை வலிக்க கத்திக்கிட்டு இருக்கோம், வெளியில் அனுப்புங்க வெளியில் அனுப்புங்கன்னு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை. இனி வந்து உங்கள் பக்கமே திரும்பும். அடுத்தது கமல் சாரே சொல்லுவாங்க, கமல் சார்னால தான் நாங்கள் வாங்கலை, நாங்கள் முன்னுக்கு வரல அப்படின்லாம் சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி கேஸுங்க அதெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்க. விக்ரம் வெளியே போயாச்சு. போகிறப்ப கூட அந்த பையன் சரி எதா பண்ணது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு சாரி ஒரு வார்த்தையை வந்து Maya கிட்ட சொல்லும்போது அந்த மாயாவோட மூஞ்சி அந்த கேவலமான ஒரு மூஞ்சை காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஜென்மமே கிடையாது. அது என்ன ஜென்மம்னே தெரியல. அதெல்லாம் அதெல்லாம் வந்து உள்ளே வச்சுக்கிட்டு பிக் பாஸை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இதை வந்து சரவண விக்ரம் இப்போ வந்து வெளியிலேருந்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இதில் வந்து வெளியில் வந்து பேசிக்கலாம் அப்படின்லாம் சரவண விக்ரம் சொல்லிட்டு போனார். ஆனால் இந்த கேவலமான ஒரு செயல்லாம் சரவண விக்ரம் போய் வெளியே பார்த்துருந்தா கண்டிப்பாக அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டார். தலை வச்சு படுத்தா மனுஷனே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு மக்களே, ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு மூணு பேர் வந்து அலோவ் பண்ணார் Big Boss சமைக்கிறதுக்கு. அதை வந்து சமைச்சு போடுறது ஒரு புனிதமான ஒரு இது ஒர்க்கு. அதை செய்ய முடியல விசித்ரா மேடத்தினால செய்ய முடியல. எதுக்கு மேடம் உள்ளே இருக்கீங்க? நாங்கள்லாம் வந்து பார்க்குறவங்க கேனையன். தினேஷ் வந்து ஒன்று சொல்லிட்டா மட்டும் நீங்கள் சண்டைக்கு போகிறீங்க. யார் எது சொன்னாலும் உடனே சண்டைக்கு போகிறீங்க. அப்போ ஏன் உள்ளே எதுக்கு இந்த ஷோக்கு வந்தீங்க? சும்மா உக்காந்துக்கிட்டு போகிறதுக்காக வந்தீங்க? இது வரைக்கும் என்ன டாஸ்க் விளையாண்டுருக்கிறீங்க? ஒரு டாஸ்கில் மட்டும்தான் நாங்கள் உங்களை பார்த்துருக்கோம், அதையும் தோத்துட்டீங்க. ஏதாச்சும் ஒரு டாஸ்க் இத்தனை நாள் வச்ச Big Boss ஷோவில் ஒரு டாஸ்க்கு விளையாண்டு ஜெயிச்சிருக்கீங்களா? இல்லை விளையாண்டுருக்கீங்களா ஃபஸ்ட்டு? இல்லவே இல்லை. மற்றவங்களை குறை சொ குறை சொல்கிறது. இப்போ Maya பூர்ணிமாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க, பின்னாடியே போங்க, தூக்கிட்டு போங்க. உங்களை யார் புகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இதையும் உள்ளே வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பிக் பாஸில்.
அர்ச்சனா வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, மற்றவங்கள அதை எடுத்துக்கிட்டு வா இதை எடுத்துக்கிட்டு வான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இவங்க. அதாவது அவங்க தங்கச்சியை சொல்லி இந்த கம்ப்ளைண்ட்டு விசித்ரா மேடம் சொல்கிறாங்க. அதாவது அவங்க ஃபேமிலியில் ஆயிரத்தெட்டு நடக்கும், அது வந்து அர்ச்சனா பார்த்துக்குவாங்க. அவங்க அர்ச்ச தங்கச்சிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் ஃபேமிலி வரும்போது நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்கிறத நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி ரவீனா வந்து எப்படி ஒழுக்கம் அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதாவது ஒரு வின்னர் மக்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, கைத்தட்டி அதிகம் ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணோட வீக்னஸ் எதுன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சி அடிக்கிற திட்டம் வந்து எங்களுக்கு தெரியும், என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது. இதை வந்து போன வீக்லேருந்தே இதை சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதை சொல்கிறது யார்? ரவீனா, Maya, விசித்ரா மேடம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ரவீனா தான். ரவீனா என்ன வேலை செஞ்சுருக்காங்க அந்த வீட்டில்? ஒரு வேலையும் செஞ்சது கிடையாது. அவங்க என்னமோ கிச்சனில் போய் எல்லாத்துக்கும் சமையல் பண்ணி போட்ட மாதிரியும், இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல சமையல் பண்ணி போட்டதை. அர்ச்சனா சமையல் பண்ணி போட்டதை நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு பொருளை எடுத்து இந்தாண்ட வைக்கிறது அந்தாண்ட வைக்கிறது வந்து ஒரு பெரியவங்கன்னா சொல்ல தான் செய்வாங்க. இந்த வேலையை கூட செய்ய முடியலன்னா அப்போ இந்த வீட்டில் நீ என்னத்துக்கு வந்து இருக்க? மணிகளை லவ் பண்ணிக்கிட்டு இப்போ மணி பின்னாடியே சுற்றிக்கிட்டு திரியறதுக்காக வர. இப்போ விஷ்ணு வந்து பழைய மாதிரியே சயாஞ்சப்பா அடிக்க நின்றுட்டா. அப்படி ரவீனா வந்து சொல்ல சொல்ல அர்ச்சனாவை பற்றி ஒவ்வொன்றா சொல்லும்போது அழுகுறாங்க, அழுவு வச்சிட்டா அப்படின்லாம் சொல்லும்போது இதெல்லாம் பார்த்தா ஆகாது, வச்சு நீட்டில் செய்ய வேண்டியதான், அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்லாம் வந்து விஷ்ணு சொல்கிறா. அப்படி ரெண்டு வாரம் சைலண்டாக இருந்த இப்போ ஆரம்பிச்சிட்ட நீயும், பரவாயில்லையே. மக்களே, அதாவது ஓப்பன் நாமினேஷன் வந்து Big Boss அலௌன்ஸ் பண்ணாங்க. அதில் வந்து பண்ணதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லி தான் நாமினேஷன் பண்ணாங்க. அதில் சொல்லவே தேவையில்ல. அதில் என்னென்னா, தினேஷ் வந்து ஒன்று சொன்னால் விசித்ரா மேடம் உடனே கோவப்படுவாங்க. விசித்ரா மேடம் ஒன்று சொன்னால் உடனே தினேஷ் ப்ரோ ஒன்று கேட்பாங்க. இது ஜென்ரலாக இந்த குறைஞ்சது உள்ளே வந்ததுலேருந்தே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, Maya வந்து மாயாவை பற்றி ஏதாச்சும் ஒன்று சொன்னால் உடனே நிக்சன் இதில் பொங்கு அப்படி மறுபடியும் இதை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு வாரம் தான் சைலண்டாக இருந்தாங்க, இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, பழையபடிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. Maya வந்து ரொம்ப கேவலமான வந்து எல்லாத்தையுமே வந்து கேவலமான நாமினேஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து Big Boss கேட்டு கம்முன்னு தான் இருக்கார். இது மக்களே, நான் நான் என்ன சொல்கிறேன்னா, மாயாவை இந்த வாரம் வெளியேற்றணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் மாயாவுக்கு ஓட்டு யாரும் பண்ணாதீங்க தயவு செய்து. ஓகே மக்களே, thank you.